Hello guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாத்துக்குமே வேணுங்கிற ஒரு விஷயத்தை தாங்க நாங்கள் சொல்ல போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே பட்டு புடவைகள் வாங்குறப்போ நம்ம மைண்டில் ஒரே ஒரு விஷயம் நம்மளுக்கு என்ன தோணுன்னா, இது டூப்ளிகேட்டான பட்டு புடவைகளா இல்லை ஒரிஜினலான பட்டு புடவைகளா? ஏன்னா நம்ம இதை நிறையா காசு போட்டு வாங்குகிறோம். இது கண்டிப்பாக நம்ம லைஃப் டைம் ஃபுல்லாக நம்ம யூஸ் பண்ணுற ஒன்று. ஸோ அதை நம்ம எப்படி யோசிச்சு வாங்கணுங்கிறது நம்ம அந்த அளவுக்கு நம்ம யோசிப்போம். அதே தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த பட்டு புடவைகள் எல்லாமே டூப்ளிகேட்டாக இல்லை ஒரிஜினலாக நீங்கள் எப்படி செக் பண்ணுறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
வணக்கம், நமஸ்காரம். எல்லாருக்கும் எப்பயுமே ஒரு சந்தேகம் இருக்கும், நம்ம ஒரிஜினல் பட்டு தான் வாங்குறோமா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் பியூர் பட்டு, மிக்சர் பட்டு, அப்புறம் ஏதோ பேர் சொல்கிறாங்க, சுபமுகூர்த்த பட்டு, காஞ்சிபுரம் பட்டு, சேலம் பட்டு, தர்மாபுரம் பட்டு, அதுக்கப்புறம் நிறையா சொல்கிறாங்க. விதவிதமான ஊருக்கு தகுந்த மாதிரி போச்சம்பள்ளி பட்டு, சிறுமுகை, நிறையா சொல்கிறாங்க. நிறையா ஊர் பேர் சொல்லி நிறையா சொல்கிறாங்க. எந்த ஊரில் தயார் பண்ணுறாங்களோ அது அந்த ஊர் பட்டு, அந்த மாடல், அந்த பேட்டர்ன் வந்துருக்கு. ஆனால் அது ஒரிஜினல் தானா? இப்போ சேலமே எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டு நிறையா தயார் பண்ணுறாங்க, பாலிஸ்டும் நிறையா தயார் பண்ணுறாங்க. எது பாலிஸ்டு பட்டு, எது சுத்தப்பட்டு, ஈவன் மிக்சர் பட்டு கூட இருக்குது. என்ன வித்தியாசம்? இப்போ ரெண்டு டைப் ஆஃப் பட்டு இன்றைக்கி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஒன்று பாலிஸ்டு, இன்னொன்று மிக்சர், மூணாவது பியூர். பாலிஸ்டர் பட்டு ஃபுல் பாலிஸ்டர். ஆனால் வந்து அது சில்க் இமிடேஷன், ஃபேன்சி பட்டு ஏதோ பேர் சொல்லுவாங்க. மிக்சர் பட்டு 50% பட்டு மார்க்கெட்டில் அது புழக்கம் கொஞ்சம் கம்மி தான், பட் அதுவே இருக்குது, இப்போ கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு. பியூர் பட்டு மூணு பியூர் பட்டு இப்போ ரொம்ப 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 கம்மியாகிட்டு இருக்கு. நீங்கள் கொடுக்குற காசுக்கு பியூர் பட்டு தான் நீங்கள் வாங்குறீங்களா, அதை எப்படி டெஸ்ட் பண்ணுறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சொல்லணும்னா நீங்கள் கொடுக்குற பணம் 22 கேரட் தங்கத்துக்கு, ஆனால் வாங்குறது நீங்கள் வந்து இந்த ஜரிகை 1 கிராம் ஃபேன்சி ஜுவல் இருக்கு இல்லைங்களா, கவரிங்க்கு வாங்குற மாதிரி கொடுக்கறது தங்கத்துக்கு பணம், ஆனால் வாங்குறது கவரிங். அது மாதிரி நீங்கள் வாங்க போகிற பட்டு வந்து ஒரிஜினலா இல்லை வந்து டூப்ளிகேட்டா, அதை எப்படி டெஸ்ட் பண்ணுறது, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபிசிக்கலாக எப்படி நம்ம ஓரளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படி, அதுக்கப்புறம் போனால் நீங்கள் டெஸ்ட் பண்ணலாம், ஃபயர் டெஸ்ட் பண்ணலாம். அப்புறம் அதுக்கு மேலே லேப் டெஸ்ட் பண்ணலாம். லேப் டெஸ்ட்டு அந்தந்த ஊரில் எங்கே இருக்குன்னு பார்த்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே 8 சாரி வச்சுருக்கோம். இந்த 8 சாரியில் பாதி சாரி ஒரிஜினல், பாதி சாரி டூப்ளிகேட். ஆனால் நார்மலாக ஒரு மேரேஜுக்கு எடுக்கிற கஸ்டமராக இருந்தால் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புடவை ஒரிஜினல், இந்த புடவை டூப்ளிகேட். இப்போ இது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு பாடி டிசைன், பார்டர் எல்லாம் பார்க்க பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஃபர்ஸ்ட்டு ஃபோர்மோஸ்ட்டு நம்ம இந்த ப்ரைஸ் டேக் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியில் சில்க் மார்க்குன்னு சொல்கிற இந்த கவர்மெண்ட் கொடுக்குற இந்த முத்திரை வந்து போட்டிருக்கான்னு பார்க்கணும். இந்த லேபிள் கவர்மெண்ட் கொடுக்குற இந்த லேபிள் வந்து இருக்கா, சில்க் மார்க், சில்க் மார்க் இந்தியா, அப்புறம் வந்து இந்த ஹாலோகிராம் இருக்கா, இந்த பார்கோட் இருக்கா, இந்த QR இருக்கா, இந்த சீரியல் நம்பர் இருக்கா, இது தனியாக ஒரு லேபிளாக இருக்கணும். முதல்ல இந்த மாதிரி கார்டாக வந்துட்டு இருந்துச்சு, இப்போ கவர்மெண்ட்ல இந்த மாதிரி லேபிளாக கொடுக்குறாங்க. ஸோ பாலிஸ்டர் பட்டுக்கு யாருமே இது ஒட்ட மாட்டாங்க. நான் இல்லை, பட்டு விற்கிற யாரும் இதை யாரும் ஒட்ட மாட்டாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட்டு அந்த லேபிள் இருக்கான்னு வாங்க. அந்த லேபிள் இந்த ப்ரைஸ் டேக் மேலே இருந்தால் வாங்கக்கூடாது, ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் ஒரு புடவை விரிக்கிறீங்க அப்படின்னா, இந்த புடவை விரிக்கிறீங்கன்னா இங்கே நூல் இருக்கும். நீங்கள் இப்போ சுங்கு போடுறக்கா, இப்போ இதை நீங்கள் பிரித்து எடுத்து சுங்கு போடுவீங்க இல்லைங்களா, குஞ்சம் போடுவீங்க. இப்போது அந்த அந்த ஒரு நூல் எடுத்து நார்மலாக இந்த நூல் எடுத்து இந்த நூலை இப்படி லேசாக பண்ணாலே கட்டாயிரும். இது வந்து பண்ணலாம். ஒரு துணி கடைக்குள்ளே நீங்கள் இது வந்து சும்மா கேஷுவலாக பண்ணி பார்க்கலாம். இது வந்து டூப்ளிகேட் பட்டு புடவை. இது வந்து மார்க்கெட்டில் இருக்க டூப்ளிகேட் பட்டு புடவை. இதுல இருந்து அதே மாதிரி ஒரு நூல் எடுத்து அதே மாதிரி ஒரு நூல், இது பாருங்க. இந்த நூலே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பட்டு நூல் மாதிரி இல்லாமல் சிந்தட்டிக் இப்படி வரும் உங்களுக்கு, கொச கொசன்னு வரும். ஒரு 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 பஞ்சு மாதிரி, ஒரு ஒரு நம்ம காட்டன் வைக்கிறோம் இல்லைங்களா புண்ணுக்கு, அந்த காட்டன் வைக்கிற மாதிரி ஃபுல்லாக வரும். இது ஸ்ட்ரென்த்து பாருங்க, ஓகேவா? இது கொஞ்சம் பெட்டர் பாலிஷ், இல்லைன்னா அதோட மோசமாக இருக்கும். சரி, இப்போ இது ஓகே. ரெண்டாவது, இது இல்லாமல் இதெல்லாம் எனக்கு பார்த்து வந்து கண்டுபிடிக்க தெரியல, எனக்கு வேற ஏதாவது இதுல இருந்து ஒரு த்ரெட் எடுத்திருக்கேன், ஒரு சாம்பிள் த்ரெட் இதுல இருந்து எடுத்திருக்கேன். ஸோ இதுல இருந்து ஒரு த்ரெட் இந்த புடவை ஓரமாக வச்சிடலாம். ஸோ இதோட சாம்பிள் த்ரெட் இங்கே இருக்கு, இதோட சாம்பிள் த்ரெட் இங்கே இருக்கு. இதுல இருந்து ஒரு த்ரெட் எடுத்துக்கலாம், இதுல இருந்து ஒரு த்ரெட், இதுல இருந்து ஒரு த்ரெட். ஸோ இந்த புடவையில இருந்து ஒன்று, இந்த புடவையில இருந்து ஒன்று, ரெண்டு த்ரெட் வச்சிருக்கோம். ஸோ இது என்ன பண்ணலான்னா, நான் நெருப்பு கொளுத்தி இதில் வச்சேன்னா மெழுகு மாதிரி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஒரு பிளாஸ்டிக் எரிச்ச மாதிரி கண்டினியூஸாக எரியும். இது ஃபயர் எடுத்துட்டா ஸ்டாப் ஆயிரும். இது கையில் ஒட்டும், இது கையில் ஒட்டாது. இந்த ஆஷ் வந்து இதோட சாம்பல் காற்றுல கலந்துரும். இது வந்து மெழுகு மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இந்த மூணு விஷயம் தான் நீங்கள் பார்க்கணும். இப்போ பாருங்க, ஸ்மெல். இந்த ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் எரிச்ச நாத்தம் வரும், பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும். பிளாஸ்டிக் ஸ்மெல், வீட்டில் பிளாஸ்டிக் எரிஞ்சா, பிளாஸ்டிக் கவர் எரிஞ்சா அந்த ஸ்மெல் வரும். இதோட ஆஷ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டினியூஸாக எரிஞ்சு இல்லைங்களா, கையில் ஒட்டுது பாருங்க, ஒட்டிடுச்சு பாருங்க கையில். ஸோ இதோட இது வந்து பிளாஸ்டிக், சிந்தட்டிக், ஆர்டிஃபிஷியல். பாருங்க, ஆர்டிஃபிஷியல், பிளாஸ்டிக் ஸ்மெல் வரும். கையில் இப்படி ஒட்டும், மெழுக தொட்டா மாதிரி இருக்கும். இதே சுத்தப்பட்டா இருந்தா எடுத்தா நின்றும், எடுத்தா ஆஃப் ஆயிரும், எடுத்தா ஆஃப் ஆயிரும், எடுத்தா ஆஃப் ஆயிரும். ஸோ சுத்தப்பட்டா இருந்தா உங்களுக்கு இப்போ இருக்கு ஸ்மெல்லு வந்து தலைமுடிய எரிச்ச வாடை, இந்த தலைமுடிய எரிச்ச வாடை, ஒரு பொசுக்குன வாடை, முடி பொசுக்குன வாடை வரும் ஒன்று. ரெண்டாவது, இந்த சாம்பலை எடுத்து அவ்வளவுதான். இந்த சாம்பல் வந்து உங்களுக்கு அப்படியே காற்றுல கரைஞ்சிடும். இது original பட்டு, இது original பட்டு. ஸோ நீங்கள் டெஸ்ட் பண்ணது, ஒரு வேளை நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, சில்க் மார்க் அவங்க தரல, பில்லில் வந்து சில்க்குன்னு போடலை அப்படின்னா கூட வீட்டில் வந்து இப்படி செக் பண்ணி பார்த்துட்டு, யார் வேணால் வீட்டில் இப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு, நான் 4000 ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கினேன், 6000 ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கினேன், 3000 ரூபாய்க்கு வாங்கினேன், 2000 ரூபாய் பட்டு புடவை கொடுத்தாங்க, 2000 ரூபாய்க்கே ஹோல்சேலில் கிடைக்குது, வாய்ப்பே இல்லைங்க. பட்டு 2000 ரூபா, 3000 ரூபாய், 5000 ரூபாய்க்குலாம் சாத்தியம் இல்லை. ரீட்டைலில் நீங்கள் ஒரு புடவை ரெண்டு புடவை இருக்கும்போது 5000 ரூபாய்க்குள்ள பட்டு புடவை 4000 ரூபாய் 3000 ரூபாய்க்குலாம் சாத்தியமே கிடையாது. ஸோ இதுதான் வந்து பட்டு டெஸ்ட் பண்ணுற முறை. யாருக்கு எந்த சந்தேகம்னாலும் நம்ம கடையை கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க, thank you.